ஜெய் ஸ்ரீராம். navarathri பாடல் மகாலட்சுமியை நினைத்து பூவிருந்தவல்லி தாயார் அன்னையின் கருணையை பற்றிய பாடல். செந்தாமரையின் தேவியவள், செல்வமழை தரும் செல்வியவள். செந்தாமரையின் தேவியவள், செல்வமழை பொழியும் செல்வியவள். ஏழ்மை போக்கும் பூவையவள், ஏழ்மை போக்கும் பூவையவள், நம் பூவிருந்த வள்ளி தாயவளே, பூவிருந்த வள்ளி தாயவளே. செந்தாமரையின் தேவியவள், செல்வ மழை தரும் செல்வியவள், ஏழ்மை போக்கும் பூவையவள், நம் பூவிருந்த வள்ளி தாயவளே, பூவிருந்த வள்ளி தாயவளே. திருக்கச்சி நம்பிகள் வேண்டுதலை வரதராஜனுடன் வந்தருளியவள். திருக்கச்சி நம்பிகள் வேண்டுதலை வரதராஜனாக வந்து அருளியவள். கவி முரளி கிருஷ்ணன் பிரார்த்தனையை, கவி முரளி கிருஷ்ணன் பிரார்த்தனையை பிரியமுடன் கேட்டு வரம் தருள்வாள், பிரியமுடன் கேட்டு வரம் தருவாள். தனி சன்னதியில் அவள் இருக்கின்றாள், தாழ்மையுடன் கேட்டால் தயை புரிவாள். தனி சன்னதியில் அவள் இருக்கின்றாள், தாழ்மையாய் கேட்டால் தயை புரிவாள். புஷ்ப அலங்கார பிரியையவள், புஷ்ப அலங்கார பிரியையவள், புகழ் புஷ்பவள்ளி தாயவளே, புகழ் புஷ்பக வள்ளி தாயவளே. அன்பாய் பண்பாய் பக்தியுடன் நிதம் பூஜைகள் செய்யும் அன்பருக்கே, அன்பாய் பண்பாய் பக்தியுடன் நிதம் பூஜை செய்யும் அன்பருக்கே, புன்னகையோடு வீட்டில் வந்து, புன்னகையோடு வீட்டில் வந்து பொன் பொருள்கள் கொடுத்து மகிழ்விப்பாள், பொன் பொருள்கள் கொடுத்து மகிழ்விப்பாள். மகாலட்சுமி பேரருள் navarathri நன்னாளில் எல்லா பக்தர்கள் வீடுகளிலும் நிறைய பிரார்த்தித்து வாழ்த்துகின்றேன். ஆசீர்வாதம்.